Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு வேக்கன்சிஸ் கொண்ட ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். என்ன ஏஜ் லிமிட்டு, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்க முடியும், என்ன ஃபீஸு, எங்கே எக்ஸாம் லொக்கேஷன், என்ன சிலபஸ்ஸு அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Ssc யில் இருந்தால் இந்த நோ அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இன்னையிலிருந்தே அப்ளை பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். Vacancy பாருங்கள், எக்கச்சக்க Vacancy கொடுத்துருக்காங்க. மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே இதற்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். டோட்டலாக ஒரு நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா sub inspector Delhi police male கேட்டகரியில் நூற்றி இருபத்தஞ்சி Vacancy. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி, you are வந்து ஜென்ரல் கேட்டகரி யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஓபிசின்றவங்க பிசி எம்பிசி வரவங்க ஓபிசின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஓபிசி சர்டிஃபிகேட் யாராச்சும் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்கனாலும் சொல்லுங்கள், நான் லேட்டஸ்ட்டு மாடலு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அதே மாதிரி எஸ்சி எஸ்டிக்கு தனியாக கொடுத்துருக்காங்க, இடபிள்யூஎஸ்க்குன்ட்டு தனியாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபீமேல் கேட்டகரியில் அறுபத்தி ஒரு Vacancy வந்து ஒதுக்கியிருக்காங்க. எஸ்ஐ கேட்டகரி Capf கேட்டகரியில் நாலாயிரத்தி நூற்றி ஒரு Vacancy கொடுத்துருக்காங்க. இதில் தான் வந்து அதிகமாக அப்படியே கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் வந்து அதனோட டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Bsf, CISF, Crpf, ITBP, Ssc இப்படின்ட்டு டோட்டலாக ஒரு நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு வேக்கன்சிஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. டெல்லி இது தனியாக கொடுத்துட்டு இருக்காங்க, மற்ற கேட்டகரி இது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருக்குமே நிறைய வேக்கன்சிஸ் ஒதுக்கியிருக்காங்க. இதில் முக்கியமானது என்னென்னா ஏஜ் லிமிட்டு. ஓகேங்களா? அதனோட டீட்டெயில்ஸ் தான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கான age limit eight twenty to twenty five வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதில் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது ஆகஸ்ட்டு ரெண்டாம் தேதிக்கு முன்னே பிறந்திருக்கக்கூடாது. அதே மாதிரி லேட்டராக பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி நாலு அதுக்கப்புறமும் வந்து பிறந்திருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு. இதிலிருந்து ரிலாக்ஸேஷனுமே வந்து இருக்குது. எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸ்க்கும் ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸ்க்கும் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கான முக்கியமான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஏதாச்சும் ஒரு டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஃபைனல் அதாவது டிகிரி படிச்சுன்னு இருக்கிறவங்களும் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த டிகிரி வந்து ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுக்குள்ளே வந்து முடிச்சாகணும் அப்படின்ற மாதிரி, அதாவது ஃபைனல் இயர் கேண்டிடேட்ஸும் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரையிலும். இதற்கான அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்தவரையிலும் ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரியில் வரவங்களுக்கு. Womens, S C, S T, ex service man அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாது. ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணுன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? ஆஸ் யூஷுவல் வந்து Ssc க்கு எப்படி எக்ஸாம் சென்டர் வந்து இருக்குமோ, எங்கெங்கெல்லாம் இருக்குமோ அதனோட டீட்டெயில்ஸ் தான் அங்கங்கே தான் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர் இந்த மாதிரியான இடத்துலலாம் வந்து இருக்குது. உங்களுக்கு எது நியர்பையோ அதை வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். அதே மாதிரி திருப்பதி, வேலூர் பக்கத்தில் இருக்கிறவங்களா திருப்பதியோ அந்த மாதிரி வந்து பக்கத்து ஸ்டேட்டில் கூட நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நம்ம சவுத்தர்ன் ரீஜியனில் இவ்வளோ பிளேசஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி எக்ஸாமினேஷனை பொறுத்தவரையில் பேப்பர் ஒன், பேப்பர் டூ எல்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்டுமே வந்து இருக்கும். அப்புறம் மெடிக்கல் எக்ஸாமினேஷனுமே வந்து இருக்கும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ பேப்பர் ஒன்றுக்கு என்னென்னலாம் சிலபஸ் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பேப்பர் டூ வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி என்சிசி சர்டிஃபிகேஷன் இருக்கிறவங்களுக்கு அதுக்கான மார்க்ஸுமே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேவா? இது மூலமாக நீங்கள் வந்து இந்த சிலபஸ்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி ஹைட் வெயிட் எல்லாம் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்டும் சொன்னேன் இல்லைங்களா, அதற்கான ஹைட் வெயிட் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் வரலும் பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைனில் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் பண்ணுறது டேட் பார்த்தீங்கன்னா நாலாம் தேதியே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நீங்கள் இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா பிப் மார்ச் இருபத்தெட்டாம் தேதி வரலும் இதற்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கடைசி டேட் வரலும் வெயிட் பண்ணாதீங்க. ஏன்னா Ssc யை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் சர்வர் இஷ்யூஸ் தான் வந்து இருக்கும். இதற்கு வந்து எக்ஸாம்ஸ் எல்லாம் எப்போ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது பத்து பதிமூணு மே மாதத்தில் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க இந்த டேட்ஸில். அதே மாதிரி நீங்கள் அப்ளிகேஷன் ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணியிருந்தால் கரெக்ஷனும் வந்து பண்ணிக்கலாம். எப்போன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் முப்பது முப்பத்தி ஒன்றாந்தேதி கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். இதற்கான சேல்ரி பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சப் இன்ஸ்பெக்டர் சிஏபிஎஃப்பில். அதே மாதிரி sub inspector executive category Delhi போலீஸுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு வந்து அதே சேலரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் OTHER VIDEOS லிங்க்கும் இருக்குது. அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸுக்கு கூட நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.